حن قلبي للمدينة لرسول الله، فاقتفى القلب حنينا طالبا لقياه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
ஆக மொத்தத்தில் இன்று ஓதப்பட்ட சூரா சூரையே ஆல இம்ரான். இன்று சூறாவுக்கும் பாத்திமா நாயகிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. நான் அதை பின்னால் சொல்கிறேன். சூரத்துல் ஆல இம்ரான் ஒரு குடும்பம் சம்பந்தமாக அல்லாஹ் தெளிவாக என்று சொல்லித் தருகின்றான். இம்ரானுடைய குடும்பம் என்று சொன்னால் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை பெயர் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் பெயர் ஹன்னா. இவர்கள் சம்பந்தமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இவர்களெல்லாம் ஆல இம்ரான்கள். இவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்ற ஒரு வரலாறு 83 ஆயத்துகள் ஒரு கேள்விக்கு பதிலாக வந்தது தான் சூரத்துல் ஆல இம்ரான். சூரத் ஆல இம்ரான் எதுக்குங்க இறக்கப்பட்டுச்சு? நசாராக்கள் என்ற கிறிஸ்துவர்கள் வஃப்தே நஜ்ரான், நஜ்ரான் தேசத்திலிருந்து 10 பேர் கொண்ட குழுக்கள், ஒரு ரிவாயத்தில் 20 பேர் கொண்டவர்கள் நபியிடத்தில் மதீனாவுக்கு வந்தார்கள். எங்களுக்கு ஒரு கேள்வி தெரிய வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார், அவருடைய தந்தை யார், தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை யார் என்ற கேள்வியை கேட்க வந்தார்கள். அதற்கு பதிலாகத்தான் அல்லாஹ் 83 ஆயத்துகள் சூரத்துல் ஆல இம்ரானில் அல்லாஹ் பதிலாக இறக்கி வைத்தான். சூரா ஆல இம்ரான் 200 ஆயத்துகளை கொண்டது. அந்த 200 ஆயத்துகளில் 83 ஆயத்துகள் இந்த கேள்விக்கு பதிலாக மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லி தருவதனால் தான் இந்த சூறாவுக்கு பேரே சூரத்துல் ஆல இம்ரான் என்ற ஒரு சூரா. நீங்க குர்ஆனை பார்த்தீங்கன்னு சொன்னா சூரத்துல் பகரால அல்லாஹ் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய படைப்பு, அவர்கள் எப்படி பிறந்தார்கள், தந்தையும் தாயும் இல்லாமல் பிறந்தார்கள், அதை பற்றி சொல்லித் தருகின்றான். அடுத்த சூரா ஆல இம்ரான்ல ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தந்தையினுடைய துணை இல்லாமல் தாயின் மூலமாக பிறந்தான். அதனால் தான் குர்ஆன்ல பார்த்தீங்களா அல்லாஹ் யாரையும் தாயோடு சேர்த்து சொன்னது கிடையாது. நமக்கெல்லாம் இன்ஷல் யாருங்க? தந்தையினுடைய இன்ஷல். நாளைக்கு மறுமையில எப்படிங்க கூப்பிடப்படுவோம்? இன்னக்கும் துதாவுன யௌமல் கியாமத்தி பி அஸ்மாஇக்கும் பி அஸ்மாஇ ஆபாயிக்கும். எல்லாரையும் அல்லாஹ் வாப்பாவுடைய பேரோடு கூப்பிடுவான். குர்ஆன்ல போய் பாருங்க, 48 இடங்களில் ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் எங்கெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் வருகிறதோ ஈசபுனு மரியம், ஈசபுனு மரியம், ஈசபுனு மரியம், 48 இடங்களில் அல்லாஹ் திரும்ப திரும்ப ஈசா அலைஹிஸ்ஸலாமை தாயினுடைய பேரோடு சொல்லுகிறார் என்று சொன்னால் என்ன காரணம் என்றால் தந்தை இல்லாமல் பிறந்தவர்கள் என்பதை காட்டுவதற்காக அல்லாஹ் சூரத்துல் ஆல இம்ரான் போய் எடுத்து பாருங்க. தொடக்கமே அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். எந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமை நீங்கள் கடவுள் என்று சொல்ல வந்தீர்களோ மறுப்பதற்காக அல்லாஹ் சூரத்துல் ஆல இம்ரானுடைய தொடக்கத்திலே ஈசா அவர்கள் கடவுள் கிடையாது, அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று தொடங்குகின்றார். சூரத்துல் ஆல இம்ரான்ல மூணே செய்திங்க. ஒன்று, நமக்கு எவ்வளோ கோரிக்கைகள் நிறைவேற வேண்டியது இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்படணும். என்னங்க, என்ன துவா செஞ்சா ஏத்துக்கிறது ரொம்ப பேருக்கு தெரியல. இஸ்முல் ஆலம், நீங்கள் துவா கேட்கும் போது இஸ்முல் ஆலம் என்று ஒன்று இருக்கிறது. அதை நீங்கள் கேட்டு விட்டால் நீங்க சொல்லவே மாட்டீங்க, என் துவா மறுக்கப்பட்டுச்சுன்னு சொல்ல மாட்டீங்க, உங்களுடைய எல்லா துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த இஸ்முல் ஆலம் எங்க தெரியுமா இருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆன்ல 3 ஆயத்துகளுக்கு மத்தியில் இஸ்முல் ஆலம் இருக்கிறது. நீங்கள் துவா கேட்கும் போது அந்த இஸ்முல் ஆலமை கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் துவா வீணாக ஆகாது என்று சொன்னார்கள். ஒண்ணு எங்கங்க? நேற்று ஓதப்பட்ட சூரத்துல் பகரால ஆயத்துல் குர்சியில வருகிற அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆல இம்ரானுடைய தொடக்கத்துல அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இன்னும் ஒரு 10 நாள் கழித்து ஓதுகின்ற சூரே தாஹால வ அனத்தில் உஜூஹு லில் ஹய்யில் கய்யூம். நபி சொன்னாங்க, இந்த ஹய்யுல் கய்யூம் என்பதுதான் இஸ்முல் ஆலம். நீங்கள் துஆ கேட்கும் போது இதை ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள். அது இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆல இம்ரானுடைய இரண்டாவது வசனத்திலேயே வந்துவிட்டது. எனவே இஸ்முல் ஆலம் சூரத்துல் ஆல இம்ரான் ரொம்ப சிறந்ததுங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே பரக்கத்து வேணும், வசதி வேணும். எதுக்குங்க காலையிலிருந்து வெயில்ல ஓடுறோம்? எதுக்குங்க கடை திறந்து வச்சிருக்கிறோம்? எதுங்க ஆபீஸ்க்கு போறோம்? எல்லாம் காசு பணத்துக்காக தாங்க. நபி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டார்கள், காசு வேண்டுமா, பணம் வேண்டுமா, ஏழ்மை விட்டு நீ வசதியாக வாழ வேண்டுமா? மன் கரஅ சூரத்து ஆல இம்ரான் ஃபஹுவ கனி. யார் சூரை ஆல இம்ரானை தொடர்ந்து ஓதுவாரோ அவர்தான் பணக்காரராக இருப்பார் என்றார்கள் பெருமானார். பார்த்தீங்களா? நீங்கள் உங்களுக்கு வசதி வாய்ப்பு வேண்டுமா, செல்வம் வேண்டுமா, ஆல இம்ரானை ஓதுங்கள். இந்த துன்யாவில் மட்டும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளைக்கு எல்லாரும் மரணித்த பிறகு யாத்தி அல் குர்ஆன், உலக மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருப்பார்கள், குர்ஆன் வரும். பார்த்தீங்களா? நபி சொல்லுகிறார், குர்ஆன் ஃபர்ஸ்ட் வருமா? வஅஹ்லுஹு அல்லதீன யஅமலு பிஹி ஃபித் துன்யா. யாரெல்லாம் இந்த துன்யாவிலே குர்ஆனின்படி அமல் செய்தார்களோ எல்லாரும் இந்த பக்கம் நிப்பாட்டப்பட்டிருப்பாங்க, குர்ஆன் அந்த பக்கம் நிற்கும். இப்ப நபி சொல்லுகின்றார் ரொம்ப முக்கியமான செய்தி, இந்த பக்கம் குர்ஆனை அமல் செய்தவர்கள் இருக்கின்றார்கள், இந்த பக்கம் குர்ஆன் முழுமையாக நிற்கிறது. அல்லாஹ் குர்ஆனை மொத்தமா கூப்பிட மாட்டானா? நபி சொல்லுகின்றார்கள், தகத்தமஹு சூரத்துல் பக்ரா. மக்களுடைய அமலின்படி ஃபர்ஸ்ட் சூரா பக்ரா வருமா, ரெண்டாவது ஒரு சூரத்துல் ஆல இம்ரான். ஃபர்ஸ்ட் சூரா பக்ரா வந்து அல்லாஹ் இவன் என்னை ஓதினான், இவன் என்படி அமல் செய்தான், சூரா பக்ரா சில பேரை காப்பாற்றி கூட்டு போமா. ரெண்டாவது நபி சொன்னார்கள், ஆல இம்ரான் வரும், வந்து சிலரை காப்பாற்றும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட சூரா தான் சூரை ஆல இம்ரானாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இதிலே பலதரப்பட்ட சட்டங்களை சொல்லித் தருகிறான். அதே மாதிரி இன்னைக்கு ரொம்ப பேருக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? யாரோ ஒருத்தன் டென்ஷன் கொடுத்துட்டே இருப்பான். அது எல்லாருக்குமே இருக்கும். ஒருத்தனா 10 பேர், அதான் பிரச்சனை. ஏன்னா ஒருத்தன் உலகத்தில் பிறந்தாலே மூசா என்றால் ஃபிரௌன் கண்டிப்பாக இருந்துதான் ஆக வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றால் நம்ரூத் இருந்துதான் ஆக வேண்டும். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்றால் ஷத்தாத் இருந்துதான் ஆக வேண்டும். யாரோ ஒருத்தன் டென்ஷன் ஆக்கிட்டு தான் இருப்பான். நமக்கு அது சொல்லக்கூடாது அந்த வார்த்தைகள், நமக்கு பொழப்புல மண்ணவாரி போறதுன்னு ஒருத்தன் இருப்பான், கண்டிப்பாக இருப்பான். அவனை எப்படிங்க நம்ம முறியடிக்கிறது? நம்ம திறமை வச்சு முறியடிக்கவே முடியாது. சூரத்துல் ஆல இம்ரான் எடுத்துக்கோங்க, 54வது ஆயத் நீங்க போய் எடுத்து பாருங்க. 54வது ஆயத்துல வமக்கரு வமக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன் என்று வருகின்ற வசனம், எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் அவருடைய சூழ்ச்சிகள் திட்டங்களாக இருந்தாலும் அல்லாஹ் அவனிடத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு சூரத்துல் ஆல இம்ரான்ல அல்லாஹ் தஆலா 54வது வசனத்தை வைத்திருக்கிறான் என்ற வரலாறு வருகிறது. எனவே நாம் என்ன துவா செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி ஒரு துவாவை கேட்பார்கள். சூரத்துல் ஆல இம்ரானுடைய வசனத்தில் வருகிறது, அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலா இன் அலைய இந்தக கிபரி சின்னி வ இன்கிதாய் உம்ரி. அல்லாஹ், நான் வாலிபத்தில் இருக்கும்போது எனக்கு என்னால் சம்பாதிக்க முடிகிறது, என் மரணத்தின் தருவாயில், என் வாழ்நாளின் கடைசி நாளில் எனக்கு ரிஸ்கை விசாலமாக கொடு என்று நபி துவா கேட்டார். பார்த்தீங்களா? நம்ம என்ன துவா கேட்கணும்? மௌத்தாக வரைக்கும் யார்கிட்டையும் கையேந்த கூடாதுங்க, பிறரிடத்தில் இழிக்க கூடாதுங்க, நம்முடைய சுய தேவைகளை நாமே பூர்த்தி செஞ்சுக்கணுங்க. அதனால தான் நபி சொன்னாங்க, என் மரணத்தின் தருவாயில் அல்லாஹ் எனக்கு விசாலமான ரிஸ்கை தா என்று கேட்ட துவா சூரத்துல் ஆல இம்ரான் இதனுடைய வரலாறு வருகிறது. எவ்வளவோ ஆயத்துக்கங்க சூரத்துல் ஆல இம்ரானை சொல்வதற்கு நேரங்கள் குறைவாக இருக்கிறது. எத்தனை வசனங்கள்! இந்த உம்மத்துடைய சிறப்பை பார்க்கணுமா? சூரத்துல் ஆல இம்ரான்ல 110வது ஒரு ஆயத்து இருக்குது பாருங்க. அல்லாஹ் இந்த உம்மத்தின் உயர்வை சொல்லி தருகின்றான். இந்த ஆயத்தை இறங்கணும்னு நபி சந்தோஷப்பட்டார்கள். குன்தும் கைரா உம்மத்தின், எத்தனை லட்சக்கணக்கான நபிமார்கள் உம்மத்து வந்துருச்சு, எல்லாத்துக்கும் இந்த ஆயத்தை சொல்லவே இல்லை அல்லாஹ். நீங்கள் தான் சிறந்த உம்மத். மூசா நபியை பார்த்து, ஈசா நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லவில்லை, இந்த உம்மத்தை பார்த்து சொன்னான். இந்த ஆயத்து இறங்கியவுடன் எப்ப தெரியுமா இந்த ஆயத்து இறங்கிச்சு? மாலிக் பின் சைஃப் என்று சொல்லுகின்ற ஒரு யூதன், ஒரு மிகப்பெரிய யூதன், மாலிக் பின் சைஃப் என்று சொல்லுகின்ற யூதன் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொன்னான், நஹனு கைரு மிம்மா ததுஊனா இலை. உங்களுக்கு மட்டுமா வேதம் இறங்குச்சு? உங்களுக்கு மட்டுமா வானத்தில் இருக்கிற அல்லாஹ்? எங்களுக்கும் ரசூல் வந்தாங்க, எங்களுக்கும் வேதங்கள் வந்துச்சு, எங்களுக்கும் அவன் தான் அல்லாஹ், நாங்களும் நேரான பாதையில தான் எல்லா மக்களையும் கூப்பிடுறோம், உங்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் என்று யூதர்கள் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ஆயத்தை இறக்கி, நீங்கள் சிறந்தவர்கள் கிடையாது, குன்தும் கைர உம்மத்தின், இந்த உம்மத்தை பார்த்து சிறந்தவர் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை இறங்கிய பிறகு சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை குர்ஆனில் புகழ்ந்து சொல்கிறான், அன்தும் துக்மிலூன 70 உம்மத்தன், நீங்கள் தான் 70 உம்மத்தை விட பெரிய சமூகம். அன்தும் அக்ரமு அலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தான் உயர்வு சிறப்பு இருக்கிறது என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 110வது ஆயத் சூரத்துல் ஆல இம்ரான்ல இந்த சூறாவில் ஓதப்பட்டது. பல செய்திகள் இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்வது, இந்த தீனுக்கும் இந்த சூறாவுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. இந்த தீனுக்கே உள்ள சிறப்பு என்னங்க? மற்ற எல்லா மதங்களும் இருக்கிறது, அவர்கள் அவர்கள் பின்பற்றுகின்றார்கள் அவருடைய கடவுளை. ஆனால் இந்த தீனுக்கு உண்டான சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட சூரத்தில் ஆல இம்ரான்ல சேலஞ்சாக சொல்கிறான். அதற்கு அரபியில் சொல்வார்கள் முபாஹலா. அதுக்கு பேர் என்னது? முபாஹலா. முபாஹலா என்ன தெரியுமா? செய்யவே முடியாது, எந்த மதமும் யாரும் செய்ய முடியாது. இஸ்லாத்துக்கு மட்டும் உள்ள தனி சிறப்பு. முபாஹலா என்ன தெரியுமா? நபி அவர்கள் யூதர்களிடத்தில் செஞ்சார்கள், நசராக்களிடத்தில் செஞ்சார்கள். முபாஹலா என்ன? நான் சத்தியத்தில் இருக்கிறேன், நான் நேர்மையில் இருக்கிறேன், நான் சத்தியத்தில் இருக்கிறேன் என்பதை நிரூபிப்பதற்கு என் மனைவி, என் பிள்ளை, என் குடும்பத்தை எல்லாம் கூப்பிட்டு வர ஒரு பொது வெளியில் நீயும் சத்தியத்தில் இருக்கிறாய் என்பதை நிரூபிப்பதற்கு உன் மனைவி, உன் பிள்ளைகளை கூப்பிட்டு வா. நான் தான் சொன்னேன், பாத்திமா ரலியல்லாஹுக்கு இந்த சூறாவுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது என்று சொன்னேன். முபாஹலா எப்பொழுது நபி அவர்கள் முபாஹலா சேலஞ்ச் பண்ணார்களோ, பாத்திமா நாயகி, ஹசனார், ஹுசைனார், அலி ரலியல்லாஹு 5 பேரையும் கூப்பிட்டுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொது வெளியில் வந்து விட்டார்கள். சொன்னார்கள், ஹாவுலாய் அபுனாஉனா வ அன்ஃபுஸனா வ நிசாஉனா ஃபஹலுமு அன்ஃபுஸக்கும். நான் என் பிள்ளைகளை, என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய மருமகனை நான் அழைத்து விட்டு வந்து விட்டேன், நீங்களும் வாருங்கள் தயாராக இருந்தால். ஃபஹலுமு அன்ஃபுஸக்கும் வ அபுனாஅக்கும் வ நிசாஅக்கும் சும்ம நப்தகில் ஃபலஜா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன். யார் சத்தியத்தில் இருக்கிறார்கள் மோதி பார்ப்போம். பார்த்தீங்களா? இது வெறும் சத்தியத்திற்கு மட்டும் கிடையாது, தீனுக்கு மட்டும் கிடையாது. ஒரு சில காரியத்தை நிரூபிப்பதற்காக முன்னோர்கள் செய்து காட்டினார்கள். லவ இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லா, நான் சத்தியத்தில் இருக்கிறேன் என்பதற்காக சேலஞ்ச் பண்ணாங்க. எப்படி தெரியுமா சேலஞ்ச் பண்ணாங்க? வா, என் கையை நெருப்புல விடு, என் கையை நான் நெருப்பில் விடுகிறேன், யாராவது தயாரா? மஜூசிகளை பார்த்து கேட்டாங்க, நீ தான் நெருப்பு வணங்குறவன், வா, நெருப்பு உன்னுடைய கடவுளாயிடுச்சு, நானும் மோதி பார்க்கிறேன், வா. கையை நெருப்பில் விட்டார்கள். சையதுனா இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லா, சுஃபியானே சௌரி முபாஹலா செய்திருக்கிறார்கள். பெரும் பெரும் இமாம்கள் சத்தியத்தை காட்டுவதற்காக தான் இருக்கக்கூடிய மதமும் தான் இருக்கக்கூடிய கொள்கையும் சத்தியமானது என்பதற்காக முபாஹலா செய்திருக்கிறார்கள். சூரத்து ஆல இம்ரான் இந்த முபாஹலாவை குர்ஆனில் எங்கும் சொல்லப்படவில்லை. சூரத்து ஆல இம்ரான்ல மட்டும் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். அந்த செய்தி எல்லாம் வருகிறது. எனவே பல செய்திகள் நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வீட்டுல ரொம்ப பேரு பெண்கள் திருமணமாகி குழந்தை பிறக்காமல் இருக்கின்றார். என்னங்க, 10 வருஷம் ஆயிடுச்சு என் பிள்ளைக்கு இன்னும் கரு உண்டாகலைங்க என்று சொல்லுகின்றவர்களே வருத்தப்படாதீர்கள். சூரத்துல் ஆல இம்ரான் போய் எடுத்து பாருங்க, 38வது ஆயத். சையதுனா சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துஆ, ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா. இந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான் அல்லாஹ் அவருக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதாக வாக்குறுதி கொடுக்கிறான். 38வது ஆயத் ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துஆ சூரத்துல் ஆல இம்ரான் வருகிறது. இன்னும் சொல்லுகிறார்கள், சுகப்பிரசவம் பிறக்கணும், குழந்தை சலாமத்தா பிறக்கணும். சூரத்துல் ஆல இம்ரானை யாரு பிள்ளைத்தாட்சியாக இருக்கிறார்களோ அந்த பெண்மணி ஓதிட்டு வந்தால் நல்ல குழந்தை சலாமத்தாக பாதுகாப்பாக பிறக்கும் என்ற ஒரு வரலாறு. இன்னைக்கு இந்த சூரா என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு பிள்ளையை நல்ல இடத்துல போய் விடணுங்க. ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் தான் பிறந்த அந்த குழந்தை பிறந்த உடனே கொண்டு போய் சக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய பாதுகாப்புல விட்டாங்க. வகஃபலஹா சக்கரியா, நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நல்ல இடம், நல்ல நபர். எங்க போய் விட்டாங்க? பைத்துல் முகத்தஸ்ல போய் விட்டாங்கங்க. அவர்கள் தனியாக அறையில் இருந்தார்கள். வரும்போதெல்லாம் பார்த்தால் சீசனில் இல்லாத அந்த பழங்கள் எல்லாம் இருந்தது. நபிமார்களுக்கு ஏற்பட்டால் அற்புதங்கள், அது முஅஜிஸா. அதே இறைநேசர்கள் ஏற்பட்டால் கராமத். அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஏற்படுத்திய கராமத்துகளை, அதிசயங்களை அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஆல இம்ரான்ல வரிசையாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். எனவே நாம் ஒரே ஒரு விஷயம் என்னங்க, இன்னைக்கு நாம் ஈமான்ல இருக்கிறோம், மௌத்தாகிற வரைக்கும் ஈமான்ல இருப்போம் தெரியும். என்னங்க செய்யறது? ஈமான் பெரிய பாக்கியம். ஆனா மௌத்தாகிற வரைக்கும் ஈமான் இருக்கிறோம். இன்னும் எத்தனையோ பேர் பார்க்கிற நபி கியாமத்துடைய அடையாளம் என்ன தெரியுமா சொன்னாங்க? யுஸ்பிஹு மூமினன் வ யும்சி காஃபிரா. காலையில மூமின், மாலையில் காஃபிர், மாலையில் மூமின், காலையில் காஃபிர். அவ்வளவு ஈமான் வேகமா போயிடுன்னு சொன்னாங்க. நம்ம ஈமானுக்கு என்னங்க கேரண்டி? அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஆல இம்ரான்ல 8வது வசனம், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. நாம் ஈமானோடு மரணிப்பதற்கு, நேர்வழியிலே இருப்பதற்கு இந்த ஆயத்து கேரண்டியாக இருக்கிறது. சூரத்துல் ஆல இம்ரானுடைய 8வது வசனம் ரப்பனா லா துஸிக் குலூபனா என்பதை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். நம்முடைய மரணம் ஈமானின்படி ஏற்படும். அதே போன்று நாம் சிரமங்களில் மாட்டிக்கொள்கிறோம், தப்பிப்பதற்கு வழி தெரியவில்லை, என்னங்க செய்யறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தஹய்யர்தும் ஃபில் உமூர், ஏதாவது ஒரு காரியத்துல மாட்டிட்டு அதிலிருந்து எப்படி வெளியில வரலன்னு தெரியலன்னு சொன்னா மாட்டிட்டு முழிச்சுக்கிறோம், என்னங்க செய்யறது? ஃபகூலு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று வருகின்ற சூரத்துல் ஆல இம்ரான் அந்த வசனங்கள் எல்லாம் இங்கு ஓதப்பட்ட சூறாக்களிலே வருகிறது. சஹாபாக்கள் உஹது போரிலே சிரமத்தில் மாட்டிக்கொண்டார்கள். அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். உஹது சம்பந்தமான அந்த வசனங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா 12 வசனங்கள் உஹது சம்பந்தமாக இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆல இம்ரான்ல வருகிறது. எனவே அல்லாஹ் எப்படியெல்லாம் உஹதுடைய மலையை நபி எந்த ஒரு நன்மைக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தாலும் உஹது மலையை உஹது மலை என்று சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது மலை ஏறும்பொழுது சந்தோஷத்தில் ஆட ஆரம்பித்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலால் எட்டி உதைத்து, உஹதே அமைதியாக இரு, உன்மேல் ஒரு நபி இருக்கிறார்கள். ஃபைன்னமா அலைக்க நபியுன் வ சித்தீகுன் வ ஷஹீதான், உன்மேல் நான் இருக்கிறேன், அபூபக்கர் சித்திக் இருக்கிறார்கள், உமர் உஸ்மான் இருவரும் இருக்கிறார்கள், அமைதியாக இரு என்று சொல்லிவிட்டு உலக மக்களுக்கு ஒரு ஹதீஸை சொல்லுகின்றார்கள். உஹதுன் ஜபலுன் யுஹிப்புனா வ நுஹிப்புஹு. உஹது ஒரு மலை தான், அதுக்கு அறிவு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஆனால் அது அந்த மலை என்னை நேசிக்கிறது, நானும் அதை நேசிக்கிறேன். பார்த்தீங்களா? ஒவ்வொரு மலை நபி மேல பிரியம் வச்சுச்சுங்க. அதற்கு நபி சுப செய்தி சொன்னார்கள். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நபியுடைய பாதையை விட்டு வெறுக்கிறோம் என்று சொன்னால் நாமும் அந்த உஹதுடைய மலை எப்படி நேசித்ததோ அது போன்று நேசிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இது போன்று பலதரப்பட்ட வசனங்களை அல்லாஹ் என்று ஹம்சா ரலியல்லாஹுடைய மரணம், முஸ்அப் பின் உமைருடைய மரணங்கள், உஹதிலே இறந்து போன சஹாபாக்களுடைய மரணங்கள், அவருக்கு நபி தொழ வைத்த விஷயங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆல இம்ரான்ல வரிசையாக பலதரப்பட்ட ஆயத்துகள் வருகிறது. குர்ஆனிலேயே நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், ஒரு மொத்த குர்ஆனுடைய எழுத்துக்கள், அரபியினுடைய எழுத்துக்கள் 28 எழுத்துக்களும் ஒரு ஆயத்தில் ஒன்று சேருகின்ற அந்த சிறப்பு என்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆல இம்ரான்ல 154வது ஆயத் சும்மா அன்சல அலைக்கும் இபாத். என்னங்க போய் தேடி பாருங்க, அரபியினுடைய மொத்த லெட்டர்ஸும் அந்த ஆயத்துக்குள் வந்திருக்கிறது. உலமாக்கள் அதனால தான் சொல்லித் தராங்க, அந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதினால் மொத்த குர்ஆனுடைய வசனங்கள், மொத்த அரபியினுடைய ஆயத்துக்களை நீங்கள் ஓதிவிட்டீர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு அந்த ஆயத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. 154வது ஆயத்து சூரத்துல் ஆல இம்ரானிலே அல்லாஹ் தஆலா மஷோரா என்னும் ஒரு சிறப்பை பற்றி அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட சூறாவில் சொல்லித் தருகிறான். நதிர் என்று சொல்லுகின்ற காரியம் நடக்கவில்லை என்றால் நேர்ச்சை செய்வது, அது சம்பந்தமாக சூரத்துல் ஆல இம்ரான்ல எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் குழந்தை பிறப்பதற்கு முன்னாலே நேர்ச்சை செய்து விட்டார்களோ, நமக்கு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் நேர்ச்சை செய்ய வேண்டும் சொல்லி ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்தார்கள். நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால் மஷோரா செய்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா நதிம மனிஸ்தஷா, யார் ஒருத்தர் மஷூரா பண்ணிக்கிட்டானோ அல்லாஹ் அவனை கை சேதப்பட மாட்டான். இன்னைக்கு நான் பாருங்க தெரியாம இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேங்க, தப்பா போடுச்சுங்க, லாஸ் ஆயிடுச்சுங்க என்று சொல்லுகின்றவர்கள் அவர்கள் மஷூரா செய்யவில்லை. நபியுடைய அந்தஸ்து எப்படிப்பட்டது? அல்லாஹ் நபியை பார்த்து ஷாவிர் ஹும் ஃபில் அமர், நீங்கள் சஹாபாக்களிடத்தில் மஷூரா செய்துங்கள். எப்பொழுது இந்த ஆயத்து இறங்குச்சோ இந்த ஆயத்துப்படி நபி எந்த அளவுக்கு தெரியுமா நடந்தாங்க? தான் வீட்டுல இன்னைக்கு என்ன சமையல் செய்யணும் சஹாபாக்கள் கிட்ட மஷூரா பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம செய்வோமா? என் வீட்டுல நான் சமையல் செய்யறது என் டிஷ்ஷுங்க, நான் எதுக்குங்க அவர்கிட்ட போய் கேட்கிறோம் என்று சொல்லுகின்றவர்களே, அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றான். ஆலோசனை செய்து பழகுங்கள். நம்மை விட மூத்தவர்கள், வயதில் அந்தஸ்துடையவர்கள் இருக்கின்றார்கள், அனுபவசாலிகள் இருக்கின்றார்கள். அவர்களிடத்துல போய் நான் இது மாதிரி செய்யலாம்னு இருக்கிறேன், இது மாதிரி வெளிநாட்டுக்கு போனா இந்த வேலையை செய்யலாமா, மஷோரா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சூரத்துல் ஆல இம்ரானிலே பலதரப்பட்ட வசனங்களை சொல்லித் தருகின்றான். இதே போன்று தான் அல்லாஹ் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். குர்ஆன்ல 4 இடங்களில் முஹம்மது என்று பெயர் வருகிறது, ஒரே இடத்தில் அஹ்மத் என்று வருகிறது. முதலாவது ஆயத் இன்று ஓதப்பட்ட சூறாவிலே வமா முஹம்மது இல்லா ரசூல், நபியும் மனிதர் தான், அவர்களும் மரணிப்பார்கள். நபி அவர்கள் மரணித்த பிறகு உடல் பரிசுத்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. சித்திக் நாயகம் வந்தார்கள், முத்தம் கொஞ்சினார்கள். தீபத்த ஹையன் வமீதன் யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மரணங்கள் மரணத்தை போலவே இல்லையே, சாதாரணமாக உறங்குவதை போல உறங்குகின்றீர்கள் என்று முத்தம் விட்டு சென்றார்கள். ஹதீஸ்களிலே வரலாறுகள் வருகிறது. எனவே அல்லாஹ் தஆலா பலதரப்பட்ட விஷயங்களை கடைசியாக ஒரு துஆ, 4 ரப்பனா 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 மா கலக்த ரப்பனா என்று சூரத்துல் ஆல இம்ரானுடைய கடைசியில 4 ரப்பனா ரப்பனா என்று வருகிறது. ரொம்ப சிறந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத் இறங்கின பிறகு சொன்னார்கள், வைலுல் லிமன் கரஅஹா வலம் யதஃபக்கர், யார் இந்த ஆயத்தை ஓதி சிந்திக்கவில்லை அல்லாஹ் நாசம் உண்டாகட்டுமாக என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ரப்பனா என்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆல இம்ரானுடைய கடைசியில நபி எப்பொழுது இரவில் விழித்தாலும் இந்த 4 ரப்பனாவுடைய ஆயத்தை ஓதுவார்கள். அதாவது ஆல இம்ரானுடைய கடைசியாக வருகின்ற 4 ரப்பனாவுடைய வசனங்கள் என்று ஹதீஸில் வருகிறது. எனவே அல்லாஹ் தஆலா பலதரப்பட்ட விஷயங்கள் அல்லாஹ் இந்த சூறாவில் ஒரு கண்டிப்பை சொல்லித் தருகின்றான். இன்னைக்கு நம்ம சாதாரண சின்ன சின்ன பொருள், யார் பொருளோ எடுத்துடுறோம், நமக்கே தெரியல. அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனத்தில் ஒரு ஆயத்தை இறக்கி விட்டான். யார் ஒரு சின்ன கவலமான பொருளை இந்த துன்யாவில் எடுப்பார்களோ, பிறருடைய பொருளை, யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, நாளைக்கு அவன் எழுப்பப்படும் போது அவன் திருடிய அந்த பொருள் பிறருடைய உரிமைகளோடு வருவான் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கி விட்டான். அதனால நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், யார் பொருள் 10 ரூபா தானே, 20 ரூபா தானே எடுத்து வச்சுக்கிட்டோம். நாளைக்கு மறுமையில் எழுப்பப்படுகின்ற பொழுது எடுத்த பிறருடைய காசுடன் பொருளுடன் எழுப்பப்படுவோம் என்று அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட சூரத்தில் ஆல இம்ரான்ல கண்டிக்கின்றான். எனவே பலதரப்பட்ட வசனங்கள் இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் இருக்கிறது, நேரங்கள் கிடையாது. அல்லாஹ் நாலாவது ஜுஸுனுடைய ஒரு தொடக்கத்தில் ஒரே ஒரு ஆயத்தை சொல்லுகின்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் பிரியப்படுகின்ற காரியத்தை நீங்கள் பிறருக்கு கொடுக்கின்ற வரை நீங்கள் நன்மையை எத்தவே இல்லை என்று சொல்லுகின்றான். நமக்கு பிரியமானது பிறருக்கு கொடுக்கணுங்க. நல்ல பொருளை மறைச்சு வச்சுக்கிட்டு கெட்டு போன பொருள், நமக்கு தேவையில்லாத பொருளை தான் என்று நாம் கொடுக்கின்றோம். எப்பொழுது இந்த ஆயத்தை இறங்கிதோ அபூ தல்ஹா ரலியல்லாஹு நபியிடத்தில் ஓடி வந்தார்கள். யார் சொல்லலாம், என் சொத்தில் தேடி தேடி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது பைரூஹா என்று சொல்லுகின்ற இந்த தோட்டம் தான். இந்த தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்க யார சொல்லலாம், நான் இதை அல்லாஹ்வுடைய பாதையில் தந்து விடுகிறேன் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் பாருங்க, ஆயத்து இறங்கிச்சுன்னா உடனே அமல், ஆயத்து இறங்கிச்சுன்னா உடனே அமல். எனவே குர்ஆனுடைய விளக்கங்களை கேட்க சொல்ல ஆசையாக இருக்கிற நேரங்களிலே அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஆல இம்ரானுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய நாட்டங்கள் கேட்டங்கள் அல்லாஹ் தஆலா இதை ஓதி நாளை மறுமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்ணகுமா கமாமத்தான். நாளைக்கு மறுமையில எங்க தெரியுமா சூரியன் இருக்கும்? இன்னைக்கு வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியலங்க, எங்கெங்க சூரியன் இருக்கு தெரியவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஆல இம்ரானை ஓதக்கூடியவராக இருந்தால் நீங்கள் போகின்ற வெயிலுடைய இடங்கள் எல்லாம் உங்களுக்கு மேகமாக சூரா ஆல இம்ரான் வந்துவிடும். நாளை மறுமையிலங்க, துனியால கிடையாதுங்க, நீங்க துனியால கொடை பிடிச்சிக்கலாங்க வெயிலிருந்து தப்பிப்பதற்கு. நாளைக்கு மறுமையில ஒரு ஜானுக்கு மேல் சூரியன் இருக்கும், எப்படிங்க தப்பிப்பது? நபி சொன்னார்கள், நீ போக போக உன் மேல் தலையிலே நிழலாக சூரா ஆல இம்ரான் வரும் என்றார்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த ஆல இம்ரானை நாளை மறுமையில் நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக, நமக்கு முன்னால் போகக்கூடியதாக பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.